Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. அடுத்தவங்களை பார்த்து தீய சக்தி தீய சக்தின்னு சொல்றத கூட ஒரு ஓரமாக இருக்கட்டும், ஆனா தன்னைத்தானே பில்டப் பண்ணின்னு நான் யாருன்னு சொன்னாரு.
டிவிகே ஒரு தூய சக்தி.
ஆனால் உண்மையிலேயே தீய சக்தி யார் என்கின்ற உண்மையை வேற யாரும் சொல்லலைங்க. இன்றைக்கு யார் இவரை கவசமாக பாதுகாத்து கொண்டிருக்கிறார்களோ அவங்களே பாருங்க, அவங்களோட வாயால ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துட்டாங்க. என்ன தெரியுங்களா? அது குறித்து தான் இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா அரசியல் சூழ்ச்சி நாடகங்கள் அனைத்தையும் சேர்த்து பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். ஜனநாயகன் திரைப்படம் சென்சார் டிராமாவை குறித்து நேற்றைக்கு தான் சொன்னோம். ஒரு விரிவான காணொலியை பதிவு பண்ணிட்டோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்கை கொடுக்குறோம் பாருங்க. அந்த வீடியோல நேற்றைக்கே சொல்லியிருந்தோம் ஜனநாயகன் திரைப்படத்தோட சென்சார் டிராமாவை குறித்து. பகவந்த் கேசரி என்கின்ற தெலுங்கு திரைப்படத்தை மறுபடியும் பாருங்க, அந்த கேசரியை கலரி கிண்டி உப்மாவாக்கி தான் தமிழ்ல ரீமேக் பண்ணி வச்சிருக்காங்கன்ட்டு. ஜனநாயகன் என்கின்ற தலைப்பில் என் தலைவன் தளபதி விஜய் நடித்து வெளிவருகின்ற கடைசி திரைப்படம்
என்னோட கடைசி படமான
அது பாருங்க, அரசியலையே புரட்டி போடக்கூடிய வகையிலான அரசியல் திரைப்படம், முழுக்க முழுக்க அரசியலை மட்டுமே மையப்படுத்தி எடுக்கப்பட்ட திரைப்படம்னு சொல்லி பில்டப் பண்ணியிருந்தாங்க. ஆனா பாருங்க, இவங்க பண்ணி வச்ச பில்டப் கோட்டையை இவங்களே ட்ரெய்லரை வெளியிட்டு அந்த பில்டப் கோட்டையை இடிச்சு தரமட்டமாக்கிட்டாங்க. எப்பா இது முழுக்க முழுக்க சீன் பை சீன் மொத்தமாகவே பாலகிருஷ்ணா நடித்த பகவந்த் கேசரியோட ரீமேக் பண்ணிட்டு திரையுலகத்தை விட்டு விஜய் வெளியில் வந்து அரசியல் உலகத்தில் காலடி எடுத்து வைக்கும் விஜயோட கடைசி படம் முழுக்க முழுக்க அரசியலை மையப்படுத்தி அரசியல் பேசும் படமாகவே இருக்கும் என்று நினைத்து கொண்டிருந்த நிலையில் அது பாருங்க கேசரி உப்மா கலந்த கலவையா மாறி போச்சு. அதே சமயத்தில் பராசக்தி ட்ரெய்லர் வெளிவந்து விஜயோட வயிற்றுல பாருங்க மிகப்பெரிய அளவுல புலியை கரைத்து விட்டது.
டெல்லி தான் இந்தியாவா?
நக்கல் நையாண்டித்தனமான அரசியல் வசனங்களை பேசி அரசியல்வாதிகளை எதிர்ப்பதுதான் அரசியல் திரைப்படம் நினைச்சிருந்தேன்ப்பா, அப்படிதான் எடுத்தேன் நானு.
மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு அரசியலுக்கு வாங்கடா, கொள்ளை அடிக்கிறது கொலை பண்றதுக்கு படம் அரசியலுக்கு வரீங்க.
விஜயோட தலையில பெரிய இடி இறங்குவதை போல பராசக்தி திரைப்படம் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுகின்ற அரசியலை மையப்படுத்தி அரசியல் பேசுகின்ற திரைப்படத்தை ட்ரெய்லர் வெளியான உடன் தான் அவருக்கு நாளாக நாளாக அள்ளில்லாம போகுது. இது என்னுடைய கடைசி திரைப்படம் என்று மலேசியா வரைக்கும் போய் சொல்லிட்டோம்.
சொல்லாமா வேணாமான்னு தெரியல. என்னோட கடைசி படமான
ஆனா போற போக்க பார்த்தா அற்ற பிளாப் ஆயிடும் போலுங்க. ஜன வந்த பகநாயகன் கேசரி, இது எல்லாம் ஒண்ணுதான், ரெண்டுத்தையும் சேர்த்தா அந்த டைட்டில் தானே வரும், தப்பு கிடையாது இருந்துன்னு போட்டோம். ஜன வந்த பகநாயகன் கேசரி அப்படி ஆகலாமா? ஆக விடலாமா? ஆகக்கூடாதே. அப்ப என்ன பண்ணணும்? ஆகக்கூடாதுன்னா டிராமா பண்ணணும். அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. சென்சார் போர்டு செய்கின்ற டிராமா. படத்தை பார்த்து விட்டு யூஎஸ் சர்டிபிகேட் கொடுக்கலாம் என்று சென்சார் போர்டு மெம்பர்ஸ் சொன்ன பிறகும் கூட திடீரென்று எதற்காக இந்த எதிர்ப்பு?
யாரோ ஒருத்தர் புகார் கொடுத்தாங்க, இந்த படத்துல ஒரு வித பிரச்சனை இருக்குன்னு சொல்லி. யார் புகார் கொடுத்தாங்க? அஞ்சு மெம்பர்ஸ், சென்சார் போர்டு மெம்பர்ஸ் அஞ்சு பேர் பார்த்தாங்க இல்லைங்களா? அதுல நாலு பேர் ஓகே சொல்லிடுறாங்க. அந்த ஒரே ஒரு மெம்பர் தான் பாருங்க புகார் கொடுத்திருக்காரு. முதல்வன் படத்துல ரகுவரன் பேசுற டைலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. அவரே குண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாரான்ற சொல்ல மாதிரி இவங்களே படத்தை பார்ப்பாங்களாம், இவங்களே ஓகேன்னு சொல்லுவாங்களாம். திடீர்னு அஞ்சு பேர்ல ஒருத்தர் விலகி வந்து இல்ல இல்லைங்க இந்த படத்துல பிரச்சனை இருக்குன்னு புகார் கொடுத்து படத்தை நிறுத்துவாங்களாம். அதை தொடர்ந்து தான் ஜனநாயகன் திரைப்படத்தோட ப்ரொடியூசர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கு சம்பந்தமான தீர்ப்பு இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் தீர்ப்பு வந்து விட்டது. ஜனநாயகன் திரைப்படத்திற்கு யூஏ சர்டிபிகேட் வழங்கலாம். இந்த ஜனநாயகன் திரைப்படத்தை மறு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என்று மத்திய தணிக்கை வாரியம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் இந்த திரைப்படத்திற்கு யூஏ சர்டிபிகேட் வழங்கலாம் என்கின்ற உத்தரவை பிறப்பிக்கிறது. உடனே பாருங்க, மத்திய தணிக்கை வாரியம் டக்குன்னு கோர்ட்ல, ஏங்க ஒரு படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட் கொடுக்குற அதிகாரம் எங்களுக்கு தாங்க இருக்குது. ஆமா உங்களுக்கு தான் இருக்குது. ஆனால் அதிகார வரம்பை நீங்க மீறி இருக்கீங்க. நீங்க அதிகார வரம்பை மீறிய காரணத்தினால் நீதிமன்றத்தோட அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட் கொடுக்கலாம் என்கின்ற உத்தரவு போடுறோம்னு சொல்லி உத்தரவு போடுறாங்க. இந்த வழக்குல நீதிமன்றம் சொன்ன ரெண்டு மிக முக்கியமான விஷயங்கள். ஃபர்ஸ்ட், விசாரணையில் இருக்கும்போது நேற்றைக்கு சொன்னது இது ஏதோ அப்நார்மலா இருக்கிற மாதிரி தெரியுதேன்னாங்க. இன்றைக்கு தீர்ப்பு வழங்கிய நேரத்தில் சொன்னது, மத்திய தணிக்கை வாரியம் உங்களோட அதிகார வரம்பை நீங்க மீறி இருக்கீங்க. ஸோ அதனால நீதிமன்றத்துக்கு இருக்கிற அதிகார வரம்பை வைத்து நாங்க இந்த படத்துக்கு சர்டிபிகேட் கொடுக்க சொல்றோம். அப்போ மத்திய தணிக்கை வாரியம் Central Board of Film Certification அதிகார வரம்பை மீறி இருக்காங்கன்னு சொல்லும் போது ஏதோ ஒரு வகையான அதிகார வரம்பை மீறி தான் இந்த டிராமா பண்ணிருக்காங்கன்னு நீதிமன்றத்துக்கு நல்லாவே தெரியுது. தெரிஞ்சுக்கங்க. என்ன இப்போ யூஎஸ் சர்டிபிகேட் கொடுக்க சொல்லி நீங்க உத்தரவு போடுறீங்க, அவ்வளவுதானே. நாங்க உங்க தீர்ப்பை ஏற்று அப்பீல் பண்றோங்க. சென்சார் போர்டு அப்பீல் பண்ணிக்காங்க. இப்ப நம்ம பேசிக்கொண்டிருக்கும் இந்த சமயத்துல பாருங்க, சென்சார் போர்டு அப்பீல் பண்ணிருக்காங்க. அப்பீல் செய்யப்பட்ட வழக்குல என்ன தீர்ப்பு வருதுன்ட்டு இனிமே பொறுத்துன்னு தான் பார்க்கணும். சரி, எதற்காக சிபிஎஃப்சி மத்திய தணிக்கை வாரியம் தொடர்ந்து ஜனநாயகன் திரைப்படத்தை சேஸ் பண்ணிட்டே போறாங்க? இது வரைக்கும் உலகத்துல யாருமே சொல்லாத அதி அற்புதமான ஏதோ ஒரு வித பொலிட்டிக்கல் ஸ்டோரியை சொல்லிட்ட மாதிரி இவ்வளவு பில்டப். பில்டப் இல்லைங்க, பூஸ்டப். அதாவது ஜனநாயகன் திரைப்படம் ஏற்கனவே தெலுங்கில் வெளிவந்த கேசரி தான் இவங்க மறுபடியும் உப்மாவாக்கி வச்சிருக்காங்கன்ற ஒரு விஷயம் ட்ரெய்லர் மூலமா வெளிவந்ததை அடுத்து அந்த படம் எப்படியும் பாருங்க டப்பா லிஸ்ட்ல போய் சேர்ந்துரும். அப்படி போய் சேரக்கூடாது. அரசியலுக்கு வந்துட்டாரு, சிஎம் ஆக போறாரு. சிஎம் ஆக போற விஜய் இப்பவே பாருங்க இந்த மாதிரி டப்பா படத்துல கடைசியா நடிச்சிட்டாருன்னு சொல்லும் போது அது அவரோட அரசியல் பாதைக்கே பின்னடைவா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓட்டுகள் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நாங்க அவருக்கு ஹெல்ப் பண்றோங்க. யாருங்க? மத்திய அரசு பண்ணியிருக்காங்க. மத்திய அரசு ஹெல்ப் பண்ணி இந்த படம் எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருப்பதை போல அங்க பாருங்க, போஸ்டர் கையில வச்சுக்கின்னு தளபதி தலைவா உங்க படம் எப்போ வரும், எப்போ வரும், காத்து கொண்டிருக்கிறோம் தலைவா, சீக்கிரமா வாருங்கள், தியேட்டருக்கு வாசல் ஏன் நிக்கிறோன்ட்டு நின்னுக்கிறாங்க. நிக்கிறது கூட பாருங்க, சும்மா நிக்கல. இன்றைக்கு சோசியல் மீடியா, எந்த சோசியல் மீடியாவோட பிளாட்ஃபார்ம் ஓபன் பண்ணி பாருங்க, திமுக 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 திமுக. திட்டமிட்டு சதி செய்து திமுக அரசு சதி செய்தே ஜனநாயகன் திரைப்படத்தை முடக்கிட்டாங்க. தமிழ்நாடு அரசு சென்சார் கொடுக்காம இந்த படத்தை வேணும்னே தடுத்து வச்சிருக்கிறாங்க.
கவர்மெண்ட் கையில் இல்லை, எங்கள் கையில் நாங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். பார்த்துக்கிட்டோம். அது இல்லை ரொம்ப பெரிய இஷ்யூ ஆகும். ஓப்பனாக சொல்ல போனால் ஒரு இஷ்யூ ஆகிடும் இது. அதனால் நல்லபடியாக ரிலீஸ் பண்ணுறது கவர்மெண்ட்டுக்கு நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். வார்னிங் தான்.
இதை நினச்சி அவங்க அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்களா? அந்த இஷ்யூ கண்டிப்பாக வரும். அப்போல்லாம் பண்ண முடியாது.
சிங்கம் அமைதியாக இருக்குன்னா எல்லாரும் சுரண்டி பார்க்க தான் ஆசைப்படுவாங்க. சிங்கத்தை யாரால அழி அசிங்க முடியாதுல்ல.
படத்துக்கு சென்சார் கொடுக்கறது ஸ்டேட் கவர்மெண்ட் கிடையாதுங்க, அது சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் சிபிஎஃப்சி தாங்க சென்சார் கொடுக்கணும்னு சொன்னா ம் நாங்க ஒத்துக்க மாட்டோம். தமிழ்நாடு அரசு திமுக அரசு தான் தடுத்து சதி பண்ணிட்டாங்க. அவங்க தான் சென்சார் கொடுக்காம பூட்டி வச்சுருக்கிறாங்கன்ட்டு வேமா சூசோ இல்லாம சோசியல் மீடியால உருட்டினுக்கிறாங்க. இந்த மாதிரி உருட்டுவதற்கு யார் காரணம்? விஜய் தான் காரணம். விஜயும் சரி, இந்த ஜனநாயகன் திரைப்படத்தோட தயாரிப்பு நிறுவனமோ அல்லது யாராவது ஒருத்தர் வெளியே வந்து, ஏங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்சார் போர்டுக்கும் சம்பந்தமே இல்லப்பா, அது சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட், அவங்க தான் பாருங்க சென்சார் கொடுக்காம தடுத்து வச்சிருக்காங்க. இதோ ஒரு வகையில சம்பந்தமே இல்லாம தமிழ்நாடு அரசை திட்டாதீங்க, பொருளெல்லாம் எதுவும் கலப்பாதீங்க பாட்டு விஜயில இருந்து யாராவது ஒருத்தர் வெளியே வந்து சொல்லிடணும். சொல்லலையே, ஏன் சொல்லல? சொல்லக்கூடாதுங்க. சொல்லக்கூடாதுன்னா இவர்களுக்குள்ள இருக்கிற அஜெண்டாவே தடுத்து வைப்பது அந்த பக்கம், ஆனா பொருளையை கலப்பி தமிழ்நாட்டுல கலவரம் செய்யணும்னு தூண்டி விடுறது இந்த பக்கம். இதுல வேற பாருங்க, எரியும் திரியில் எண்ணெயை ஊற்றுவது போல இப்ப நம்ம இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் வருகின்ற தகவல் செய்தி, பராசக்தி திரைப்படத்திற்கு மத்திய தணிக்கை வாரியம் யூஏ சர்டிபிகேட் வழங்கி விட்டார்கள் என்று. ஓஹோ, பராசக்தி திரைப்படத்துக்கு சென்சார் கொடுத்துட்டாங்களா? அப்ப திட்டமிட்டபடி பத்தாம் தேதி காலை திரையரங்குகள் அனைத்திலும் பராசக்தி திரைப்படம் வெளி வருகிறது. விடமாட்டோமே, விட்டு பாருங்களேன். தளபதி விஜய் படம் வராம பராசக்தி படம் வந்தா விட்டுருவோமா? தியேட்டர்ல ஒரு பேனர் இருக்காது, கீச்சிருவோம். படத்தை ஓட்ட விட மாட்டோம்னு கலாட்டா பண்ணுகிறது இந்த பக்கம்.
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அது தவிர்த்து ரொம்ப வெறுப்பாக இருக்குது பராசக்தி மேலே. இன்னும் அவங்க மேலே வெறுப்பாக தான் ஏற்றின்னு போகிறாங்க இவங்க. என்ன தான் பண்ண போகிறாங்க தெரியல. பத்தாம் தேதி படம் வந்து வச்சுக்கோ, சத்தியமாக பேனரை கிளி பண்ணலாம் ஏறி. அதுக்கு மேலே சொல்லவே தேவையில்லை. நீ எவ்வளோ வெறுப்பேற்றிலே ஏற்று பராசக்தி ஓடக்கூடாது எந்த தேட்டர்லையும். இந்த தேட்டர்னு இல்லை, எந்த தேட்டர்லையும் ஓடக்கூடாது.
இதுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமான காரணம் யாருங்க? வேற யாரும் கிடையாது, விஜய் தான். ஒரே ஒரு குரல், ஒரே ஒரு வாய்ஸ். என்னுடைய கொள்கை எதிரி தான் இந்த திரைப்படத்துக்கு சென்சார் கொடுக்க விடாமல் முடக்கி வச்சிருக்காங்க. அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள, மத்திய அரசு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு துறை தான் இது. அப்படி இருக்கும்போது அதிகார வரம்பே இல்லாத தமிழ்நாடு அரசு மேல ஏன்பா பாயிறீங்க ஜாம்பிஸ் கூட்டம்? நோ, தமிழ்நாடு அரசுக்கும் திமுக அரசுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. அரசியல் செய்தாலும் நான் நேர்மையான அரசியல் தான் செய்வேன். இது வரைக்கும் செஞ்சதில்லை, இருந்தாலும் பாருங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ சொல்ல வேண்டியதுதானே, நான் நேர்மையான அரசியல் தான் செய்வேன். இதுக்கும் திமுக அரசு எந்த சம்பந்தம் கிடையாது, அது மத்திய அரசு பண்ற வேலைன்ட்டு என் கொள்கை எதிரி தான் முடக்கியிருக்காங்கன்ட்டு சொல்ல வேண்டியதுதானே. ஏன் சொல்லாமல் அமைதியா இருக்காரு?
இந்த அமைதி தான் தமிழ்நாடு அரசின் மீது இவங்க பாயத்துக்கு காரணம். ஒரு ஸ்டேட்ல கிடையாதுங்க, ஒரு நாட்டுல கிடையாதுங்க, ஏன் உலகத்திலேயே உலகத்திலேயே ஒரு அரசியல் கட்சி இன்னொரு கட்சியை பார்த்து இவங்க தான் எங்க கட்சியோட கொள்கை எதிரின்னு ஓப்பனா ஓப்பனா அறிவித்த பிறகும் கூட அந்த கட்சியை சேஃப்கார்டு உள்ள கொண்டு வரணும்னு யாராவது நினைப்பார்களா? ஆனா பாருங்க, உலகத்துல எங்கேயுமே நடக்காத அதி வினோதமான அற்புதமான விஷயங்கள்லாம் தமிழ்நாட்டில் நடக்கும். அதுவும் பாருங்க, விஜய்க்காக மட்டுமே நடக்கும். ஏன்னு கேளுங்க. ஏன்னே கேட்க கூடாதுன்னு கேட்கக்கூடாது. இந்த இடத்துல ஏன்னு கேட்கணும். ஏன்னு கேளுங்க. கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று கரூரில் விஜய் கூட்டிய கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் காரணமாக பலியான நாற்பத்தோரு உயிர்கள். இன்றைக்கு திரும்பி போற ஐடியாவே இல்லை.
திரும்பி போற ஐடியாவே இல்ல.
I am coming அப்படின்னு சொன்ன விஜய் தான் பாருங்க, இந்த கரூர்ல உயிர் பலி ஏற்பட்ட அந்த நொடியில் இருந்து ஃபர்ஸ்ட் ஓடி போய் எஸ்கேப் ஆகி பதுங்கந்து இந்த ஜனநாயகம் தான். கரூருக்கு வரும்போது மட்டும் ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் தேவைப்பட்ட விஜய்க்கு அங்கிருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு வெறும் பத்து நிமிஷம். ஓடுறாரு பாருங்க. அங்கிருந்து ஓடி ஏர்போர்ட்ல போய் ரீச் ஆனோன்னு, ஐயோ சார் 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 நில்லுங்க சார் நில்லுங்க சார், முப்பது பேருக்கு மேல இறந்துட்டாங்களாம், இன்னும் உயிர் பலி தொடர்ந்துட்டு இருக்கான், நில்லுங்க சார், ஏதாவது சொல்லிட்டு போங்கன்னா நிப்போனா, திரும்பி பார்த்தனா ஏதாவது கேட்பீங்களே, நிக்க மாட்டேனே, எப்படி ஓடுறேன் பாருங்க சொல்லிட்டு என்ன மாதிரி ஓடுறாரு பாருங்க. இவர் ஓடுறதை பார்க்கும்போது ஏதோ அமெரிக்காவிலேயோ இல்லை வேற எங்கேயாவது ஏதோ ஒரு நாட்டுல ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி கூட்டிய கூட்டத்துல பிரச்சனை வந்துடுச்சு, உயிர் பலி ஏற்பட்டு போச்சு, அது குறித்து நம்ம என்னப்பா கருத்து சொல்லணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் எப்படி ஓடுறாரு பாருங்க, தலை திருச்சி. திரும்பி பார்க்காம கூட இவர் கூட்டிய கூட்டத்தில் ஏற்பட்ட உயிர் பலிகளை குறித்து திரும்பி பார்த்து ஒரே ஒரு வார்த்தை என்னன்னு பாக்குறேங்க, உடனடியாக இது சம்பந்தமா என்ன பண்ணணுமோ நான் பண்றேன்னு சொல்வதற்கு கூட நேரம் இல்லாத அளவுக்கு தப்பிச்சு ஓடுற இவர் தான் மக்களுக்கு ஒண்ணுன்னா
மக்களுக்கு ஒண்ணுன்னா இந்த விஜய் வந்து நிப்பா, இந்த விஜய் வந்து கேள்வி கேப்பா.
லைவா மேடையில மக்கள் சந்திப்புன்ற பேர்ல மைக்குக்கு முன்னாடி வாந்தி எடுக்கிறது போதாதுன்னு சொல்லி கதாசிரியர் வசனகர்த்தா கிட்ட சொல்லி பில்டப் பண்ற வசனம்லாம் எழுதி வைங்க வச்சிருக்காங்களே, திரும்பி போற ஐடியாவே இல்லை.
திரும்பி போற ஐடியாவே இல்ல.
கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிந்த பிறகு திரையுலகத்தை விட்டு திரும்பி போற ஐடியாவே இவர் கிடையாது. மறுபடியும் பாருங்க, எலெக்ஷன்ல தோத்து போய் நின்ன கையோட நடிகை வந்துருவாரு, தொடர்ந்து நடித்து கொண்டிருப்பார். நடிகை தான் போறாரு, அதையும் நம்ம பார்க்க தான் போறோம். அது ஒரு ஓரமாக இருக்கும். இப்ப இந்த கரூர் சம்பவத்துக்குள்ள வந்துருவோம். கரூர் சம்பவம் சம்பந்தமாக ஏற்கனவே சிபிஐ விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சிபிஐ பண்ற விசாரணை அஜய் ரஸ்தோகி அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட கமிட்டிலாம் பாருங்க வாட்ச் பண்ணுகிறாங்க. போதுமா? போதாதே. இன்றைக்கு கரூரில் பாருங்க ஒரு படை வந்து இறங்குது. என்ன படைங்க? மத்திய உள்துறை படை. இந்த மாதம் பனிரெண்டாம் தேதி அன்று டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் விஜய் ஆஜராக உள்ள நிலையில் மத்திய உள்துறை அதிகாரிகள் படைப்படையாக வந்து இறங்கி வேலுச்சாமிபுரத்தை ஆய்வு பண்றாங்களாம். ஆய்வு பண்ணி என்ன பண்ண போறாங்க? ஹெல்ப் பண்ண போறாங்க. யாருக்குங்க? விஜய் அவர்களுக்கு தான். யார் சொல்றதுங்க? நாங்க என்ன சொல்றோம்? சொன்னோம் இல்லைங்களா? ஒட்டுமொத்தமான ரகசியத்தை இந்த கரூர் சம்பவத்துக்கு பின்னணியில் விஜய் அவர்களுக்கு தோள் கொடுத்து தோளோடு தோழனாக நின்று கொண்டு அவரை கவசமாக பாதுகாத்து கொண்டிருப்பது யாருன்ற உண்மையை வேற யாரும் உடைக்கலைங்க. ஒட்டுமொத்தமா ஹைகோர்ட் அண்ணன் தான் உடைச்சாரு.
நாங்கள் நெருக்கடி கொடுக்கணுன்னா செப்டம்பர் இருபத்தி ஏழே கொடுத்துருப்போம். மனிதாபிமானத்தோட மத்திய அரசு செயல்பட்டது, பிஜேபி செயல்பட்டது. இல்லைன்னா நாங்கள் செப்டம்பர் இருபத்தி ஏழே பிஜேபி நெருக்கடி கொடுத்துருந்தா இன்றைக்கி அவர் வெளியில் வந்திருக்க முடியாது. அதனால் நாங்கள் எப்போவுமே ஒருத்தரோட பலவீனத்தை கையில் எடுத்து நெருக்கடி கொடுக்கறது இல்லை. சிபிஐ என்கொயரி பண்ணணும்னு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. அன்றைக்கி ஸ்பாட்டில் இந்த சம்பவம் நடக்கும்பொழுது இருந்தவர் விஜய்.
ஒரே ஒரு தடவை மறுபடியும் திருப்பி போடுங்க, அதை
இல்லைன்னா நாங்கள் செப்டம்பர் இருபத்தி ஏழே பிஜேபி நெருக்கடி கொடுத்துருந்தா இன்றைக்கி அவர் வெளியில் வந்திருக்க முடியாது. இன்றைக்கி அவர் வெளியில் வந்திருக்க முடியாது.
பார்த்துக்கங்க நண்பர்களே, மக்களே. விஜய் எந்த கட்சியை கொள்கை எதிரின்னு சொன்னாரு?
நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான்.
பிஸ்கேஜேபி கட்சி தான் கொள்கை எதிரின்னு சொன்னாரு. திமுகவாத அரசியல் எதிரின்னு தான் சொன்னாரு. அரசியல் எதிரியாத அந்தந்த சமயத்துக்கு ஏத்த மாதிரி மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஒரு கட்சியோட கொள்கை மாறவே மாறாது, மாற்ற முடியாதது. அப்படி மாற்றவே முடியாத கொள்கை எதிரியாக அறிவித்த அந்த பிஸ்கேஜேபி கட்சி எதற்காக விஜய சேஃப்கார்டு உள்ள கொண்டு வந்து அவரை காப்பாற்றணும்? இப்போ ஒருத்தர் புது கட்சி ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பித்த கையோடு, புது கட்சி ஆரம்பித்த கையோடு பிஸ்கேஜேபி கட்சி ஒரு மதவாத கட்சி, பிளவுவாத சக்தி, அந்த பிளவுவாத சக்தி தான் என் கட்சியோட கொள்கை எதிரின்னு சொன்ன உடனேயே இவங்க என்ன பண்ணிக்கணும்? என்னையா இது பால்வாடி கட்சி, புட்டிப்பால் குடிக்கிற வயசு கூட வராத குறைந்த கட்சி உங்களுது. அப்படி இருக்கிற குறைந்த கட்சி நீங்க நமது நாட்டில் அதிகப்படியான மாநிலத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் கட்சியை பார்த்தா சொல்றீங்க பிளவுவாத சக்தி என்று. எங்க கட்சியை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? மோடி அவர்களை குறித்து உங்களுக்கு என்ன தெரியும்? யாரை பார்த்து சொல்றீங்க? நியாயமா பாஞ்சு தானே வந்திருக்கணும் பிளவுவாத சக்தின்னு இவங்க சொன்ன விஜய்க்கு எதிராக. ஆனா பாருங்க, இந்த இடத்துல உல்டாவா இருக்குதே. கரூர் வேலுச்சாமிபுரத்தில் விஜய் கூட்டிய கூட்டத்தில் இவ்வளவு உயிர்கள் பறிபோனதை தொடர்ந்து பிஸ்கேஜேபி கட்சி என்ன சொல்லிக்கணும்? நாங்க தான் அன்னைக்கே சொன்னோமேங்க, பால்வாடி கட்சிங்க, புட்டிப்பால் குடிக்கிற வயசு கூட வராத குழந்த பசங்க கட்சிங்க. இந்த குழந்த பசங்க கட்சி கேட்டாங்கன்ட்டு இவ்வளவு பெரிய அனுமதி அவங்களுக்கு கொடுத்துருக்கணுமா? அனுமதி கொடுத்த தமிழ்நாடு அரசு தான் முதல்ல நீங்க கேட்கணும். குழந்தை பசங்க கட்சியெல்லாம் ஏங்க அனுமதி கொடுத்தீங்க அப்படின்னு தானே கேட்டிருந்தோம். மாறாக தமிழ்நாடு அரசு மேலேயும் திமுக கட்சி மேலேயும் செந்தில் பாலாஜி அவர்கள் மீதும் ஒட்டுமொத்தமான பழியை தூக்கி போட்டுட்டு இதுக்கெல்லாம் மூல காரணமாக இருந்த விஜயை பாருங்க சேஃப் கார்டு உள்ள கொண்டு வராங்க. அதிரி புதிரியாக உடனடியாக பாருங்க ஒரு என்டிஏ குழு, உண்மை கண்டறியும் குழுவை இறக்குறாங்க. இந்த உண்மை கண்டறியும் குழுவுல வந்தவங்களுக்கு யாருக்கா தமிழ் தெரியுமா? எங்க ஹேமா மாலினி அவர்களுக்கு நல்லா தமிழ் தெரியுங்க. தமிழ்ல தான் பாருங்க விளக்கமான விளக்கத்தை பிரஸ் மீட்ல விளக்குனாங்க கரூர் சம்பவத்தை குறித்து. அப்படிங்களா? அப்படி தமிழ்ல விளக்குனவங்களுக்கு எதுக்காக விளங்காத டிரான்ஸ்லேட்டர் கூட வச்சுருக்கிறாங்க?
இப்ப அம்மா கேட்கறது எம்பி அம்மா, நம்ம லோக்கல் லோக்கல் நிர்வாகம் இருக்குல்ல, அவங்க இதுல செயலிழந்துட்டாங்களா?
ஆமா, அது வந்து மாவட்ட நிர்வாகம் சரியில்லை. விஜய் மாவட்ட செயலர் சரிபடலை. இப்ப நான் வந்து இருக்கேன்னா
He is saying the local administration failed.
பாத்துக்கோங்க, அவர் சொன்னது விஜய் கட்சியோட மாவட்ட நிர்வாகம் ஃபெயில் ஆயிடுச்சுன்ட்டு. ஆனா பாருங்க, இந்த தற்குறிமலை மாத்தி தமிழ்நாடு அரசாங்கத்தோட மாவட்ட நிர்வாகம் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு தப்பா டிரான்ஸ்லேட் பண்றாரு. அதையும் அவங்க எழுதின்னு போறாங்க.
விஜய் மாவட்ட செயலர் சரிபடலை. இப்ப நான் வந்து இருக்கேன்னா Vijay மாவட்ட செயலர் சரிபடலை.
He is saying the local administration failed. He is saying the local administration failed.
இப்ப நான் வந்து இருக்கேன்னா.
இந்த விஷயத்துல எதற்காக தற்குறிமலைக்கு இவ்வளவு பர்சனல் இன்ட்ரெஸ்ட்? கும்பமேளாவில் எண்ணில் அடங்காத எக்கச்சக்கமான உயிர்கள் பறிபோன நிலையில் கூட எதற்காக அந்த இடத்தில் இவ்வளவு நெரிசல் ஏற்பட்டதுன்ற உண்மையை கண்டறிவதற்கு எந்த ஒரு உண்மையை கண்டறியும் குழு பாருங்க, பிஸ்கே ஜேபி கட்சி அமைக்கல. பிஸ்கே ஜேபி கட்சி யோகி ஆதித்யநாத் ஆட்சியில் இருக்கிற அந்த மாநிலத்தில் நடக்கிற இவ்வளவு பெரிய சம்பவத்து கூட எந்த உண்மை கண்டறியும் குழு போகல, உண்மை கண்டறியும் குழு அமைக்கல. தமிழ்நாட்டில் அதுவும் பாருங்க, கொள்கை எதிரின்னு சொன்ன விஜய்க்கு பிரச்சனைன்னு சொன்ன உடனேயே எவ்வளவு சீக்கிரத்துல உண்மை கண்டறியும் குழு பிளைட் ஏறி வந்திருக்காங்க பாருங்க, தப்பான டிரான்ஸ்லேஷனை வாங்கி போறதுக்கு. எதற்காக விஜயை காப்பாற்றுவதற்கு இவ்வளவு வேலை இவ்வளவு சீக்கிரத்துல பண்ணியிருக்காங்க? அதுவும் பாருங்க, நாங்க மட்டும் இல்லைன்னு சொன்னா, இப்ப நாங்க நெருக்கடி கொடுக்குறோம்னு சொல்றாங்க, நாங்க நெருக்கடி கொடுக்கணும்னு சொன்னா செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்றே கொடுத்திருப்போம். அப்படி ஒரு வேளை நெருக்கடி கொடுத்திருந்தா விஜய் வெளியவே வந்திருக்க முடியாது, அவர் உள்ள போயிருக்கணும்ன்றாங்க. சரி, நாங்க நினைச்சிருந்தா செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்றே கரூர் சம்பவத்துக்கு விஜய்க்கு நெருக்கடி கொடுத்திருப்போம்னு சொன்னா எந்த இடத்துல எந்த விஷயத்துல எதை மையப்படுத்தி விஜய்க்கு நெருக்கடி கொடுத்திருப்பாங்க? அப்படி கொடுத்திருப்போம்னு சொன்ன அந்த நெருக்கடியை கொடுக்காம யார் உங்களை தடுத்து வச்சிருந்தாங்க? தவளை தன் வாயால் கெடும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அவங்க வாயாலே கெட்டு போன தவளை. கரூர் சம்பவத்துல இத்தனை உயிர்கள் பறிபோன பிறகும் கூட இந்த சம்பவத்திற்கு பிறகு விஜய் இவ்வளவு ஃப்ரீயா நடமாடினுக்காருன்னு சொன்னா அதுக்கு காரணமே நாங்க தான். அவர் நாங்க தான் காப்பாத்தி வச்சிருக்கிறோம், நாங்க மட்டும் இல்லைன்னா அவர் இந்நேரம் உள்ள போயிருப்பாருன்னு இதற்கு முன்பாக வேற யாராவது இவ்வளவு பெரிய உண்மையை ஓப்பனா பிரஸ் மீட்ல ஒப்புக்கொண்டதை நம்ம பார்த்திருக்கோமா? இதற்கு பெயர் தான் சொல்லுவாங்க தவளை தன் வாயால் கெடும் என்று. விஜய் பாருங்க, அவர் பேசுற பேச்சிலேருந்து அவர் பண்ற செயல்ல இருந்து அவரோட பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு கொடுக்குற ஃபண்டு வரைக்கும் எதுவுமே அவர்கிட்ட கிடையாதுங்க, அவரோடது கிடையாதுங்க, அவருக்கு சொந்தமானது கிடையாது. நாங்க தான் எல்லாருமே அவருக்கு பின்னணியிலிருந்து அவர் இயக்கி கொண்டிருக்கிறோம் அப்படின்ற உண்மையை சேர்த்தான் உடைச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பெரிய அளவிலான ஓட்டை அள்ளக்கூடிய ஃபியூச்சர் சிஎம்மோட கடைசி பணம் எங்க டபாவாயிட போதோ அப்படின்றதுக்காகத்தான் பாருங்க நாங்க இந்த மாதிரி சென்சார் டிராமா எல்லாம் பண்ணி அவருக்கு ஹெல்ப். இந்த சென்சார் விஷயத்துல மட்டும் கிடையாது, கரூர் சம்பவத்திலிருந்தே நாங்க தான்ப்பா அவருக்கு துணையோடு தோள் கொடுத்து நாங்க தான் அவருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கிறோம் அப்படின்ற உண்மையும் சேர்த்தான் உடைச்சிருக்காங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, அவ்வளவு உயிர்கள் பறி போன அந்த சம்பவத்துக்கே பெரிய பெரிய ஹெல்ப் எல்லாம் பண்ணினுக்கிறாங்கன்னு சொல்லும்போது இந்த சென்சார் விஷயத்துல ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா? பப்ளிசிட்டி தானேப்பா, நாங்க தேடி தரோம்ப்பா, இந்த படம் ஒன்றும் இல்லாத உப்புமா மாதிரி ஆகாதுப்பா, எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு காத்து கொண்டிருப்பதை போல நாங்க பில்டப் பண்றோம், நீ கவலையே படாத. இப்ப சென்சார் கொடுக்க சொல்லி சொல்லிட்டாங்களே, அப்பீல் பண்றோம், அப்பீல் பண்ணி இன்னும் இழுன்னு இழுப்போம்.
யூஏ சான்றிதழ் உடனடியாக வழங்க சொன்ன தனி நீதிபதியின் உத்தரவுக்கு தலைமை நீதிபதி அமர்வு தடை விதித்திருக்கிறது. தனி நீதிபதி உத்தரவுக்கு தலைமை நீதிபதி தடை விதித்திருக்கிறார். ஜனநாயகன் திரைப்படத்திற்கு சான்றிதழ் வழங்க உத்தரவிட்ட தனி நீதிபதியின் உத்தரவுக்கு தலைமை நீதிபதி அமர்வு தடை விதித்திருக்கிறது. மறுதணிக்கை செய்ய உத்தரவிடப்பட்ட ஆணையை ரத்து செய்து நீதிபதி பி டி ஆஷா தீர்ப்பு வழங்கியிருந்தார். இந்நிலையில் ஜனநாயகன் படத்தை வெளியிட தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு வழக்கு விசாரணையை ஒத்தி வைத்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். வருகிற ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிதான் இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரும்.
வழக்கு அப்பீலுக்கு மேல அப்பீல் பண்ணி இழுன்னு இழுத்து ஒரு வழியாக்கி மிகப்பெரிய அளவிலான வெறிய ஜாம்பிஸ் கூட்டத்தை ஏத்தி, ஏற்கனவே வெறியேறிய ஜாம்பிஸ் கூட்டம் தான் இருக்க இருக்க பாருங்க விஷ வெறியை ஏத்தி அவங்கள தூண்டி விடுற மாதிரி இந்த படத்தை எதிர்பார்க்க வைக்கிறோம், கவலையே படாதீங்கப்பா அப்படின்ற ஒரு டிராமா தான் போய் நிற்குது. ஏன்னா அந்த ஜாம்பிஸ் கூட்டம் சொன்னாங்களே, படம் மட்டும் வரல நான் சைக்கோ ஆயிடுவேன் நான்ட்டு.
சைக்கோவா ஆயிடும் சரிங்களா? சைக்கோவா ஆயிடும் சரிங்களா?
ஏற்கனவே ஆயுதம் இருக்கிறீங்க, ஒட்டுமொத்தமாக விஜயை ஃபாலோ பண்ற ஜாம்பிஸ் கூட்டம் எல்லாருமே சைக்கோவா தான் ஆகியிருக்காங்க. இதுக்கு மேற்கொண்டு நீங்க என்ன சைக்கோ ஆக போறீங்க? இந்த போதை இருக்கு இல்லைங்களா, போதை போதை வர வேண்டும் என்பதற்காக போதையை தரக்கூடிய எந்த ஒரு போதை எல்லாத்தையும் மீறின ஒரு போதை என்ன தெரியுங்களா? புகழ் என்கின்ற போதை, கூட்டத்தை சேர்க்கிற போதை. அதுவும் என்ன மாதிரி, அனைவரை காட்டிலும் எனக்கு தான் அதிகப்படியான கூட்டம் இருக்குன்னு காட்டுற அந்த மாதிரி கூட்டத்தை சேர்க்கிற போதை. அடுத்தவங்களை பார்த்து உங்களுக்கு துணையா இருப்பது காசு, எனக்கு துணையா இருக்கிறது மாசுன்னு அடுக்குமொழி வசனம் பேசி ஊருக்குள்ள ஹீரோ மாதிரி பில்டப் பண்ணிருக்கிற தூய சக்தின்னு தன்னைத்தானே சொல்லி நிற்கிற இவர் தான் பாருங்க உண்மையான தீய சக்தி. நாற்பத்தோரு உயிர்களுக்கு மேல ஏறி நின்று கொண்டு அரசியல் பிரச்சாரம் பண்ணியிருந்தாரு. துடித்து கொண்டிருக்கும் உயிர்களுக்கு மேல ஏறி நின்று கொண்டு எனக்கு கொடுத்த டார்கெட்டை முடிக்காம, அதுவும் பாருங்க பாட்டு உட்பட பாடி வாந்தி எடுத்து தான் போவேன்னு வேமா சூசோ இல்லாம உயிர்களுக்கு மேல ஏறி நின்று கொண்டிருந்த இவர் தான் சொல்றாரு பாருங்க தூய சக்தின்ட்டு.
பாட்டிலுக்கு பத்து ரூபா, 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 பாட்டிலுக்கு பத்து ரூபா.
இவர் தான் பாருங்க உண்மையான தீய சக்தி என்பதை நாங்க சொல்ல ஹைகோர்ட் அண்ணனை நிரூபிச்சிட்டாரு. எங்க பாதுகாப்பு கவசத்தின் மூலமாகத்தான் அவர் நடமாடி கொண்டிருக்கிறார் என்று.
பிஜேபி நெருக்கடி கொடுத்திருந்தா இன்னைக்கு அவர் வெளியில் வந்திருக்க முடியாது. இன்னைக்கு அவர் வெளியில் வந்திருக்க முடியாது.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. பெண்கள் பாதுகாப்புன்னு சொன்ன விஜயோட கட்சிக்குள்ளவே பாருங்க பெண்கள் பாதுகாப்பு எப்படி இருக்குன்றத இன்றைக்கு வெளியிடுறோம்னு சொல்லியிருந்தோம். அந்த காணொலியை நாளைக்கு வெளியிடுவோம். நாளை காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.